அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 79வது பாடல். பந்தாடு மங்கையர் செங்கையர் பார்வையிற் பட்டுழலும் சிந்தா குலந்தனை தீர்த்தருள் வாய் செய்ய வேல்முருகா கொந்தார் கடம்பு புடைசூழ் திருத்தணி குன்றினிற் இருக்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. விளக்க உரை. பந்தாடு மங்கையர் செங்கையர் பார்வையிற் பட்டுழலும். பந்தாடு மங்கையர் விளையாடும் பெண்கள், அழகு இளமை கொண்ட பெண்கள் பந்தாடுகின்றனர். செங்கயல் பார்வை செம்பு மீன் கயல் மீன் போன்ற கண்களால் பட்டுழலும் விழுந்து தவிக்கும் ஆசையில் சிக்கிக் கொள்கின்ற அழகான இளமையால் விளையாடும் பெண்களின் கண்களால் ஈர்க்கப்பட்டு நான் அவர்களிடம் ஆசையில் விழுந்து உணர்ச்சி குழப்பத்தில் தவிக்கிறேன். உலக வாழ்க்கை காமம் போன்ற ஆசைகள் மனிதனை சுழற்றுகிறது. அந்த ஆசைகளில் சிக்கிக்கொண்டு வழி தவறி நாங்கள் தவிக்கின்றோம். இதுவே பட்டு உழுதல். சிந்தா குலத்தனை தீர்த்தருள் வாய் செய்ய வேல் முருகா. சிந்தா குலம் மனக்குழப்பம் தீர்ந்தருள் வாய் செய்ய தீர்ந்து அருள் புரிய வேண்டுகின்றேன். வேல் முருகா, வேல் ஏந்திய முருகா, மனதை குழப்பிய இந்த காம ஆசைகளை நீயே தீர்த்து வைத்து எனக்கு அருளும் ஆனந்தமும் கொடுக்க வேண்டும் வேல் உடைய முருகனே. உள்ளார்ந்த உணர்வு. இந்த மனக்குழப்பம் ஆசையால் வந்ததென்று உணர்ந்து அதை போக்க வேண்டி இறைவனை நாடுகின்றார். இது ஒரு ஆன்மீக விழிப்புணர்ச்சி. கொந்தார் கடம்பு புடைசூழ் திருத்தணி குன்றினில் இருக்கும். கொந்தார் கடம்பு மனம் வீசும் கடம்பு மலர்கள் புடைசூழ் சூழ்ந்துள்ள திருத்தணி குன்று திருத்தணிகை மலையிடம் தெற்கில் உள்ள முருகன் ஆலயம். மனம் வீசும் அழகான மலர்களால் சூழப்பட்ட புனிதமான திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் முருகனே. அவமானத்தை போக்கும் இடம் திருத்தணிகை என்பது முருகனின் ஆறு படை வீடுகளில் ஒன்று. அங்கு வாழும் முருகன் அறியாமை, ஆசை போன்ற பாவங்களை அழிக்கின்றான். கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. கந்தா முருகா, இளங்குமரா இளம் வயது தேவ பிள்ளையே, அமராவதி காவலன் தேவர்கள் வாழும் இடத்தை காக்கும் காவலனே. முருகா, நீயே இளம் வயதில் இருந்தும் தேவர்களுக்கும் பாதுகாவலனாக இருக்கின்றாய். நீயே என் உயிரையும் காத்தருள வேண்டும்.
முருகா, அழகான பெண்களின் கண்கள் போல் கவர்ச்சி மிகுந்த பார்வையில் என் மனம் ஈர்க்கப்பட்டு ஆசைகளில் சிக்கி தவிக்கின்றேன். அந்த மனக்குழப்பத்தை நீயே தீர்த்து எனக்கும் அருளும் ஆன்மீக ஒளியும் கொடு. மனம் வீசும் மலர்கள் சூழ்ந்த திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் நற்குணம் மிக்க முருகனே, நீயே இளம் வயதிலே தெய்வங்களின் காவலனாக இருக்கும் மகா வீரன். அதுபோல என் மனதையும் காக்கவும் ஆசைகளை வெல்லவும் நீயே எனக்கு அருள் புரிவாயாக. ஆசைகள் மனிதனின் மனதை குழப்பும். ஆனால் இறைவன் உணர்ந்து நாடினால் அவனுடைய அருளால் மனக்குழப்பம் தீரும். முருகன் போன்ற தெய்வங்கள் மனதில் ஒளி வீசும்போது ஆசைகளின் இருள் அகன்று ஓடிவிடும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.